ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. தொழில் செஞ்சிட்ருப்போம். இந்த தொழிலை வந்து இன்னொரு இடத்துலையும் நம்ம செய்யலாமே, ஆரம்பிக்கலாமேங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருக்கும். ஆனால் அதற்கான பணம் இருந்துமே நம்மளுக்கு செய்ய முடியாமல் தடை இருக்கும். அந்த தடையை நீக்கிறதுக்கு நம்ம வராகி அம்மாவை 6 புதன்கிழமை தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்யணும். வராகி அம்மாவோட ஃபோட்டோ இல்லை விக்கிரகம் எடுத்துக்கிட்டு வீட்டோட ஹாலில் வச்சு இந்த ஹோமம் செய்யணும். ஹோமம் செய்கிறதுக்கு ஒரு ஹோமகுண்டம், பச்சை கற்பூரம், 11 நாயுருவி குச்சி வேணும். இன்னொரு 11 நாயுருவி குச்சியும் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் 2 செட்டாக 11 11 நாயுருவி குச்சி வாங்கி வச்சுக்கணும். இந்த ஹோமகுண்டம் வளர்க்கும்போது வராகி அம்மாவோட மந்திரத்தை சொல்லி 11 நாயுருவி குச்சி போட்டு ஹோமம் வளர்க்கணும். இன்னொரு 11 நாயுருவி குச்சி வாங்கி அந்த நாயுருவி குச்சியை வந்து வராகி அம்மா ஃபோட்டோ எல்லாம் விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் துணி விரித்து அந்த மஞ்சள் துணியில் இந்த 11 நாயுருவி குச்சியை வச்சு பூஜை பண்ணணும். பூஜை முடிந்த பிறகு நம்ம தொழில் செய்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த அங்கே வாசலில் இந்த நாயுருவி குச்சியை மூட்டை மாதிரி மஞ்சள் துணியில் கட்டி தொங்க விடணும். 6 புதன்கிழமை செய்யணும். ஒவ்வொரு புதன்கிழமையும் அந்த கட்டி வச்சிருக்கிற குச்சை எடுத்துட்டு இன்னொரு மஞ்சள் துணியில் 11 நாயுருவி குச்சி வச்சு தொங்க விடணும். இப்படி செஞ்சால் நம்மளோட தொழிலை வந்து விரிவுபடுத்த வராகி அம்மாவோட ஆசீர்வாதம் கிட்டும். Thank you.